கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் சென்ற இருவர் கை*து செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள வீடொன்றினுள் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டவர்களே இவ்வாறு கை*து செய்யப்பட்டுள்ளனர். தாக்குதல் சம்பவம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்று இடம்பெற்றுள்ளது. தாக்குதலை மேற்கொண்ட கனேடிய பிரஜைகள் தப்பியோடிய நிலையில் கை*து செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் சுன்னாகம் போலீஸ் பிரிவில் செய்த முறைப்பாட்டுக்கு அமைய அவர்கள் கை*து செய்யப்பட்டுள்ளனர். கொடுக்கல் வாங்கல் பிரச்சினை காரணமாகவே இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனடாவிலிருந்து விடுமுறையினை கழிப்பதற்காக யாழ்ப்பாணத்துக்கு வந்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். தாக்குதலை மேற்கொண்ட கனேடிய பிரஜைகள் இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.